திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தேர்தல் பறக்கும் படை சோதனை. சிவில் இன்ஜினியரிடம் இருந்து ரூபாய் 10 லட்சம் பறிமுதல். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தேர்தல் பறக்கும் படை தாராபுரம் பகுதியில் நடத்திய சோதனையில் சிவில் இன்ஜினியரிடம் இருந்து ரூபாய் 10 லட்சம் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. தாராபுரம் தேர்தல் பறக்கும் படை நிலைக்குழு அலுவலர் வெங்கடேசன், மூலனூர் பிடிஓ தலைமையில் தாராபுரம் கரூர் ரோடு கொளத்துப்பாளையம் அரசினர் மேல்நிலைப் பள்ளி அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது வந்த ஒரு காரை சோதனை செய்தபோது அதில் ரூபாய் 10 லட்சம் ரொக்கம் இருந்தது. விசாரணையில் தாராபுரம் போலரை சேர்ந்த சிவில் இன்ஜினியர் செந்தமிழ் செல்வன், வயது 27, கட்டுமான பணிக்காக ரூபாய் 10 லட்சம் ரொக்கம் பெற்று செல்வதாக கூறினார். ஆனால் முறையான ஆவணங்கள் இல்லாததால் ரொக்கப்பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. தாராபுரம் தாசில்தார் கோவிந்தசாமியிடம் ஒப்படைக்கப்பட்டது. தாசில்தார் இதுகுறித்து உதவி தேர்தல் அலுவலர் செந்தில் அரசனுக்கு தகவல் அளித்தார். செந்தில் அரசன் பறிமுதல் செய்யப்பட்ட ரொக்கப்பணத்தை பார்வையிட்டு ரூபாய் 10 லட்சத்தை டிரஸரியில் செலுத்துமாறு உத்தரவிட்டார். தாராபுரத்தில் பட்டப்பகலில் பறக்கும் படையினர் நடத்திய சோதனையில் ரூபாய் 10 லட்சம் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
இல்லை சார், ஒரு வாரமாக அப்படி பார்க்குறேன்.